வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலே ஒரு கிரைம் தொடர்புடைய ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். இந்த கதையினை எழுதியிருப்பவர் திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். தங்கம் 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 கதையினுடைய தலைப்பு. தங்கத்தின் பால் மனிதனுடைய நேசமும் பாசமும் பேராசையும் அதிகம். இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தினுடைய எந்த மூலையில் சென்றாலும் தங்கம், தங்கக்கட்டிகள், அதை பதுக்குவது என்று பலவிதமான குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தங்கம் என்றாலே மனிதன் பைத்தியம் பிடித்தது போல அதனை துரத்துகிறான். சரி, இந்த கதை எதை குறித்து கூற வருகிறது என்று பார்க்கலாம். தங்கம் தங்கம் தங்கம், திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். மணி 11 தாண்டி 12 நோக்கி கடிகாரமுள் போயிட்டுருக்கு. அரபிக்கடலோட இந்திய துறைமுகத்திலிருந்து 400 கிலோமீட்டர் தள்ளி பேரலைகளின் தள்ளாட்டத்திலே அங்கும் இங்கும் ஊசலாடி கொண்டு நின்று கொண்டிருந்தது அந்த மிகப்பெரிய கப்பல். சுமார் 400 அல்லது 500 டன் எடைகளை தாங்கும் வடிவமைப்பில் இருந்தது அந்த கப்பல். கப்பலினுடைய மேல்தளத்திலே அந்த இடத்தின் ஓங்கி மோதுகின்ற அலைகளையோ அல்லது கப்பலின் வடிவத்தை காட்டக்கூடிய அளவிலோ வெளிச்சம் தரும் மின் விளக்குகள் வெளிச்சத்தை உமிழவில்லை. என்றாலும் ஒரு சின்ன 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 விளக்குகள் மெல்லிய அழுகையுடன் வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டிருந்தது. கடலுக்குள் இறங்கும் நீச்சல் உடையுடன் இருவர் இடுப்பிலே கயிற்றுடன் அந்த கப்பலிலிருந்து கடலில் இறக்கப்படுகிறார்கள். படுக்கை மட்டமாக கடலின் அலையை தொட்டவுடன் ஏற்பட்ட மெல்லிய சூடுபட்டதும் அவர்கள் போதும் என்று தலைக்கவசத்துக்குள் இருக்கும் ஹெட்போன் வழியாக சொல்லிவிட்டு இடுப்பு கயிறை விடுவித்துக் கொண்டு கடலுக்குள் ஆழ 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 அமிழ்கிறார்கள். எங்கும் இருள், எங்கும் இருள். எதிரில் எதுவுமே தெரியவில்லை என்றாலும் அலையினுடைய உள்ளாட்டம் இவர்களால் உணரப்பட்டது. இருவரின் உடம்பையும் தொட்டு உரசிச் செல்லும் மீன்களோ அல்லது வேறெதுவோ இவர்களை எதுவுமே செய்ய முடியவில்லை. அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் அவர்கள் இதுபோல பல வருடங்களாக கடலுக்குள் நீச்சல் அடிப்பதில் கரை கண்டவர்கள் என்பது தெரிந்தது. தனது அடுத்த செயலாக தலைக்கவசம் மீது பொருத்தியிருந்த மின் விளக்கை எரிய விடுகிறார்கள். பளீர் என்ற ஒரு ஒளி வெளிச்சம் அவர்கள் தலைக்கவசத்திலிருந்து கிளம்பி அந்த கடல் நீருக்குள் ஊடுருவி கடலுக்கு வெளிப்புறமும் உட்புறமும் இருட்டாயிருந்தாலும் கூட கடலுக்குள் போக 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 அங்கு வாழும் உயிரினங்கள் மற்றும் மற்ற மற்ற உயிரினங்கள் அவர்களுடைய அசைவை இவர்களை தொட்டு உரசி காண்பித்து கொண்டிருந்தது. அமைதி, எங்கு பார்த்தாலும் ஆழ்ந்த அமைதி. அடுத்ததாக அவர்கள் இருவரும் கட்டை விரலை உயர்த்தி காண்பித்துவிட்டு தலைகீழாக ஆழத்தை நோக்கி வேகமாக நீந்துகிறார்கள். உள்ளே செல்ல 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 தலைக்கவசத்திலிருந்து வரும் வெளிச்சமும் அடர்த்தியாகிக் கொண்டே போகிறது. எங்கும் இருள்.
இவர்களின் தலையிலிருந்து வரும் அந்த வெளிச்சங்கள் மட்டுமே வழிகாண்பித்துக் கொண்டிருக்கிறது. ஓரிடத்தில் சரியாக அவர்கள் சந்திப்பு நிகழ இருவர் காதிலும் ஹெட்ஃபோன் இருப்பதால், are you all right? Yes yes, நீங்கள் இப்போது 100 மீட்டரை தாண்டி இருக்கீங்க. பட் இதுக்காக 45 நிமிஷத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீச்சலில் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நீங்கள் வந்து இப்படி காலதாமதம் பண்ணுறது நம்ம தலைவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஃபோனில் ஒலித்த கொஞ்சம் காரசாரமான வார்த்தையை கேட்ட அவர்களுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்தாலும் தங்களின் கட்டை விரல் சைகையை காட்டி எஸ் we will move என்று கூறி அடுத்த நொடி அவர்களின் நீச்சல் வேகம் ஆழத்திலே மிக வேகமாக ஊடுருவுகிறது. மீண்டும் அவர்கள் சந்தித்த பொழுது ஹெட்ஃபோன், குட், நீங்கள் இப்போது 300 மீட்டர் தொட்டிருக்கீங்க, பட் அதே 3/4 மணி நேரத்தில் நம்ம தலைவர் உங்களை வாழ்த்த சொல்லியிருக்கார். நமக்கு நேரம் கம்மியாக இருக்கிறதுனால, அதாவது விடியலுக்குள்ளே அந்த வேலை முடியணும்னு நம்ம தலைவர் உங்ககிட்ட சொல்ல சொன்னார், கொஞ்சம் கோபமாக சொன்னார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நிமிடம் இருவரும் கட்டை விரலை காட்டிவிட்டு மீண்டும் ஆழத்துக்குள் நீந்தி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். கிஷோர், கேர்ஃபுல், உன்னோட பக்கத்தாப்புல ஏதோ ஒரு சலனம் ஒன்று தெரியுது, உன்னோட தலையை அப்படியே வலது பக்கம் திருப்பு. கிஷோர் காதில் ஹெட்போன் ஒலிக்க சட்டென தலையை திருப்பி பார்த்தான். இவன் தலையிலிருந்து வெளிவந்து கொண்டிருந்த வெளிச்சக்கோடுகள் எதிரில் இவனை விழுங்க வந்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய மீனுக்கு இடைஞ்சல் தர நொடி நேரத்தில் தனது வேகத்தை இடதுபுறம் திருப்பி அந்த மீனின் வயிற்றுப்புறமாக சென்று அதை கடந்து சென்றான். சற்று தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஆகாஷ் சற்று அதிர்ச்சியாகி நின்றவன், ஓ thank God, கொஞ்சம் தவறி இருந்தால் கூட அந்த நேரம் அந்த மீனை சுட்டு வைத்து கிழிக்க நேர்ந்தாலும் நேர்ந்திருக்கும். சிரித்தான் கிஷோர். அப்படி இருந்தாலும் நான் உயிரோடு இருந்திருப்பேங்கிறது என்ன நிச்சயம்? அவர்கள் இருவரும் தலைக்கவசத்துக்குள் வார்த்தையாடிக்கொண்டார்கள். அவர்கள் இருவரின் தலைக்கவசத்துக்குள் இருந்து வந்த குரல் அவர்களை நிற்க வைக்க கிஷோர் ஆகாஷின் அருகில் வந்தான். இப்பொழுது நீங்கள் நாம் குறிப்பிட்டிருந்த எல்லைக்குள் வந்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் 600 மீட்டரை தாண்டி விட்டீர்கள். உங்களது பயணம் இப்பொழுது பக்கவாட்டில். You go right. அவர்கள் தங்களை திருப்பிக் கொள்ள, குட், அடுத்து ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு உங்கள் பயணம் வந்து பக்கவாட்டிலே போகணும். ஜாக்கிரதை, இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே, உங்கள்கிட்ட இருக்கிற வாயு சிலிண்டர் வந்து ப்ரெஷர் தாங்காமல் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மூச்சை இழுக்கிறத வந்து குறைச்சிக்கோங்க. ஓகே, கேர்ஃபுல், நிதானமாக நீங்கள் செயல்படணும். உங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் கவனப்படுத்திக்கிறோம், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆகாஷ் சிரித்தான்.
நம்ம பாதுகாப்பை அவங்க கவனப்படுத்திக்கிறாங்களாமா? என்ன கிஷோர் சிரிக்கிற? உண்மைதானே? ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் 25 லட்சம் ரூபாய் கொடுக்குறதா அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்களே. ஆகாஷ் சிரித்தான். முட்டாள், நாம் பத்திரமா மேலே போய் அவங்க தேடின பொருளை ஒப்படைச்சாதான் அந்த பணம் நமக்கு கிடைக்கும். ஆம், நாம் இப்பொழுது நெருங்கிவிட்டோம். பார், இந்த இடம் தானே? கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கூப்பிட்றாங்க. எஸ், நாங்கள் பக்கவாட்டில் 2 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். தெரியுது, நாங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகாஷ் ஏதோ நம்பிக்கை இல்லாமல் பேசுவதாக எங்கள் தலைவருக்கு தெரிகிறது. மீண்டும் சொல்லுகிறோம், உங்கள் உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம். அதே நேரத்தில் நீங்கள் எங்களை நம்புவது அவசியம். ஆகாஷ் இப்பொழுது சட்டென்று சொன்னான். நோ நோ சாரி, பயணக்களைப்பு கொஞ்ச நேரத்தில் சில சமயத்தில் எங்களை அது மாதிரி பேச வச்சிருது. Yes, what next? Kishore ஆகாஷின் பக்கத்தில் வந்து முணுமுணுத்தான். டேய், பேசுகிறத ஜாக்கிரதையாக பேசுகிறா, அவங்களுக்கு நம்ம பேசுகிறதும் கேட்கும், தெரியுதா? உன்னோட குரலை வந்து அப்படி கம்மியாக பேசினா அவங்களுக்கு நம்ம என்ன பேசிக்கிறோங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். Mind it. புரிந்தது என்பது போல் தலையாட்டிய ஆகாஷ், அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும்? இப்போது உங்களுடைய பார்வையை வந்து வடகிழக்காக திருப்புங்க. அவர்கள் தங்களை திருப்பிக்கொள்ள இந்த இடத்துல வந்து நீங்கள் காலை ஊனி நடக்க முடியும். இந்த இடம் கொஞ்சம் மணல் திட்டான ஒரு பகுதி. ரெண்டு பேரும் நீச்சல் உடையோடு இருந்தால் கால்களை வந்து மெல்ல அந்த மணல் மேலே வச்சுக்கிட்டு அது உறுதியாக இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறம் உங்கள் முழு எடையும் காலுக்கு கொண்டு வந்து ஊனி நிற்கணும். ரைட்? எஸ். ஜாக்கிரதை. நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிற பகுதி வந்து உங்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும். ப்ரெஷர் வந்து மேக்ஸிமம் அதிகமான ஒரு ப்ரெஷர் காமிக்குது. மூச்சு திணறல் வரலாம். தலை சுற்றல் எதுவும் உங்களுக்கு இருக்கா? ஆமாம் சார். இருவரும் தலையசைக்க இப்பொழுது நீங்கள் உங்கள் மூச்சு குழாயை ஒரு நொடி எடுத்தீங்கன்னா போதும், அடுத்த செகண்ட் வந்து ரத்தம் வந்து மூக்குலையும் வாயிலையும் வெளியில் வந்துடும். ஓகே, அதனால் மூச்சை வந்து வெளியில் விடுறது வந்து மெல்ல சைலண்ட்டாக லைட்டாக விடுங்க. உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா அங்கே ஒரு கப்பல் ஒன்று இருக்கும். தண்ணிக்குள்ளார மூழ்கி இருக்கிற கப்பல் உங்கள் கண்ணுக்கு படும். இருவரும் மணல் திட்டில் உடலை பக்குவமாக நடத்தி கொண்டு சென்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போலவே ஒரு சிறிய கப்பல் ஒன்று பாதி உடைந்த நிலையில் தென்பட அவர்கள் இருவரும் பரபரப்பு தொற்றியது. We seen that ship sir. பட்டனை தட்டி மேலிருப்பவர்களுக்கு சிக்னல் தர குட். அடுத்தது அந்த கப்பலுக்குள்ளே அப்படியே இறங்கி லெஃப்டில் போங்க. பாதி உடஞ்ச மாதிரி இருக்கிற அந்த கப்பலில் அவர்கள் இறங்கினர். தண்ணீருக்குள் கால்கள் சரியாய் பதுங்காமல் வழுக்கலாக இருந்ததால் சிரமப்பட்டனர். அப்படியே லெஃப்டில் நடந்து போய்கிட்டே இருங்க. இப்போ வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு ரூம் இருக்கும். ரைட்? Yes sir. ஆமாம், அந்த ரூமை அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். கதவு நீண்ட நாட்கள் தண்ணீரில் ஊறி இருந்ததால் திறக்க மறுத்தது.
பக்கத்தில் தண்ணீருக்குள்ளே கையை விட்டு துழாவிய போது கிடைத்த கம்பி போன்ற ஒன்று தென்பட அதை கிஷோர் அரைக்கதவின் தாழ்பாலை கஷ்டப்பட்டு விடுவித்து அந்த கதவை மெல்ல திறந்தான். திறந்துட்டீங்களா? அதுக்குள்ளே அப்படியே நடந்து போங்க. நடந்தார்கள். சிறிது தூரத்திலே ஒரு மேடை மாதிரி இருக்கா? எஸ். அதுக்கு பக்கத்தாப்புல உட்காந்து அப்படியே கீழ்ப்பக்கமாக பாருங்கள். ஒரு குறுகிய சின்ன சதுரம் மாதிரி ஸ்கொயர் மாதிரி இருக்கும். தென்படுதா? ஆமாம், அதை பாருங்கள். அடுத்து கொஞ்சம் கீழே உட்காந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் மாதிரி ஒரு உங்கள் கண்ணுக்கு தெரியும். Am I right? இருவரும் தண்ணீருக்குள்ளே குத்துக்காலிட்டு உட்கார்ந்து குனிந்து பார்க்க படிக்கட்டுகள் போன்று அதில் இறங்குவது தெரிந்தது. ஆனால் தண்ணீர் நிறைந்திருந்தது. சார், படி மாதிரி தெரியுது. எஸ், அதில் இறங்குங்க. இரண்டு பேரும் இறங்கினார்கள். இப்பொழுது அங்கே 3 பெட்டிகள் தெரியுதா உங்களுக்கு? ஆமாம் சார், தெரியுது. அந்த 3 பெட்டியையும் மேலே எடுத்துட்டு வாங்க. மிகுந்த பிரயாசைப்பட்ட அந்த 3 பெட்டிகளையும் கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்தார்கள். அதுவும் அந்த குறுகிய சந்துக்குள் அந்த பெட்டியை சாய்த்து வெளியே கொண்டு வர மிகுந்த சிரமப்பட்டார்கள். கொண்டு வந்தவுடன் மேலே இருப்பவர்களுக்கு தகவல் தெரிவித்தார்கள். ஓ, வெரி குட். இப்போ அதை வந்து அந்த மணல் திட்டுடைய அந்த லாஸ்ட் வரைக்கும் இழுத்துட்டு வர முடியுமா உங்களால்? Yes, we will try sir. அப்படியே இழுத்து கொண்டு வந்தார்கள். திட்டின் இறுதியில் நின்றவர்களிடம், நல்லது, இப்போது உங்கள் உடுப்போட வலதுபுறம் கைவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ரப்பர் வளையம் இருக்கும். ரெண்டு பேரும் அதை எடுத்து 3 பெட்டியையும் அப்படியே ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணுங்க. ரைட்? 3 பெட்டியையும் ஜாயின் பண்ணிய பிறகு ஆகாஷ் இப்பொழுது அதிகமாக வியர்த்து போயிருந்தான். கிஷோர் திடீரென, my God, எனக்கு மூச்சு திணற மாதிரி இருக்குது, மயக்கமாக இருக்குது, என்னோட உடம்பு வந்து ஓய்ந்து போய் கொண்டிருக்கிறது, என்ன தெரியுது, என்னால் முடியல. ஆகாஷின் அருகில் வந்த கிஷோர், பயப்படாத ஆகாஷ், நீ நர்வஸாக இருக்கேன்னு நினைக்கிறேன், மெதுவாக என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வா. ஓகே, நான் முதல்ல போகிறேன், நீங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ரைட்? உன் ஒருத்தனால் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட முடியுமா? ஆகாஷ் தடுமாறி கேட்டான். 200 மீட்டர் வரைக்கும் மேலே போய் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து ஒரு ரப்பர் கயிறு ஒன்று உள்ளே விடுவாங்க. அதில் இதை கொண்டு மாட்டி விட்டால் போதும், அவங்க மேலே இழுத்துருவாங்க. நான் முயற்சி பண்ணி மேலே இழுத்துக்கிட்டு போகிறேன், நீ மெதுவாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வா. ஓகே? கிஷோர் வேகமாக மேல் நோக்கி செல்ல ஆரம்பிக்க அவனது உடையில் மாட்டியிருந்த அந்த ரப்பர் வளையம் அந்த பெட்டிகளை இழுத்தவாறு பின்தொடர்ந்தது. ஆகாஷ் மணல் திட்டின் இறுதியில் நின்று முகமெல்லாம் வேர்வை வழிய கண்களில் மரண பீதியுடன் மேலே செல்லும் கிஷோரை பார்த்து கொண்டே இருந்தான். கிஷோர், கிஷோர், லைனில் இருக்கியா? Yes boss. ஆகாஷை எங்கே விட்டுட்டு வந்த? அந்த மணல் திட்டிலேயே அவன் நின்றுட்டான் சார், என்னால் முடியலன்னு சொல்லிட்டான்.
எஸ், நல்லது. அவனால் 2 மணி நேரத்துக்கு மேலே உயிரோடு இருக்க சான்ஸ் கிடையாது. அவன் உன்னை பற்றி ஒன்றும் சந்தேகப்படலை? இல்லை பாஸ், இல்லை பாஸ். அவனை சமாதானப்படுத்தி என் பின்னாடியே மெதுவாக ஃபாலோ பண்ணிட்டு வான்னு சொல்லிவிட்டு நான் முன்னாடி வந்துட்டேன். அநேகமாக அவன் மேலே நீந்தி கொண்டு ஒரு 200 மீட்டர் வர்றதுக்கு முன்னாடியே அவனோட உயிர் பிரிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஹா, நல்லது. அவனோட ஆக்சிஜன் குழாயில் கொஞ்சம் மருந்தை கலந்து வச்சோம். அது ஒரு 1 hour கழித்து அவனை பரலோகத்துக்கு அனுப்பிச்சிரும். ரைட், நீ இப்போ எங்கே இருக்க? சார், நான் மேலே வந்துட்டுருக்கேன். நீங்கள் ரப்பர் கைத்தை அனுப்பிச்சிட்டிங்களா? நேரம் அது ஒரு 300 மீட்டரை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். பெட்டியை இழுத்து வர்றதில் உனக்கு ஒன்றும் சிரமம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோ. உன்னோட சேவைக்கு தலைவர் மிகுந்த பலனை அளிக்கப் போகிறார். 200 மீட்டர் தாண்டி சற்று நேரம் நீந்தியவாறு மேலே இழுத்து வந்தான் கிஷோர். அவனுக்கு செய்தி ஹெட்ஃபோனில் வர, கிஷோர், கிஷோர் எங்கே இருக்க? சார், ஒரு 200 மீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டேன். கொஞ்சம் இரு, உன்னோட ட்ரெஸ்ஸில் வந்து வலது இடுப்புக்கிட்ட வந்து ஒரு பட்டன் இருக்கும் பார், அதை அப்படியே லேசாக ப்ரெஸ் பண்ணுத. Come on, press it. அமுக்கிட்டேன் sir. S, அப்படித்தான். இப்போது அந்த பட்டன் அழிக்கிற சிக்னலில் அந்த ரப்பர் கயிறு வந்து உன்னோட கிட்டத்தில் அப்படியே வரும் பார். இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் ரப்பர் கயிறு இவனுடைய முதுகை தொட்டது. My God, அப்பாடி என்ற பெருமூச்சுடன் அந்த ரப்பர் கயிற்றுடன் அந்த பெட்டி வளையத்தையும் தன்னையும் இணைத்து கொண்டான். கயிறு இவர்களை மெல்ல மேலே இழுக்க ஆரம்பித்தது. சக்சஸ், சக்சஸ் என்று மேல் தளத்திலிருந்து கூவினர் அங்கிருந்த 3 பேர். திடீரென தலைவர் வரார், தலைவர் வரார் தங்களுக்குள் முணுமுணுத்து வழிவிட வந்தவருக்கு வயது ஒரு 60க்கு மேல் இருக்கும். என்னாச்சுது? பெட்டியும் கிஷோர் மேலே வந்துட்டாங்களா? சார், இன்னொரு 45 மினிட்ஸில் பொட்டி மூணும் நம்ம கைக்கு வந்துடும். My God, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை வருஷ உழைப்பு. கிட்டத்தட்ட அதுக்குள்ளே இருக்கிற தங்கத்தோட மதிப்பு 300 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். அப்படியே கனவு காண்பது போல் நின்ற தலைவரின் கண்களிலே கனவுகள் மெல்ல முகத்திலே விரிந்து கொண்டிருக்க, கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்னால் மும்பை துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த சிறிய ரக கப்பலில் ஒரு வங்கியிலிருந்து கொண்டு வந்த தங்கம் ஏற்றப்படுகிறது. எல்லாம் கரெக்டாக இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா? மைண்ட் it, இது ஒரு சீக்ரெட் ஜேர்னி. ஓகே, தங்கம் வந்து போகிறது வெளிநாட்டு வங்கிக்கு. இது வெளியில் போகிறது தெரிஞ்சால் கேள்வி மேலே கேள்வி வரும். ஓகே, பத்திரிகைக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடும். செக்கிங்கில் ஒன்றும் மாட்டிக்கலையே? இல்லை சார், பெட்டியை அப்படியே பதுக்கிட்டோம். ஓ, வெரி குட். அதை எப்படி செக் பண்ணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
யார் யார் போகிறாங்க அப்போ? வில்லியம்ஸும் ராபர்ட்டும் தான் போகிறாங்க சார். ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி 2-3 ட்ரிப்பு இந்த வேலையை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. வில்லியம்ஸ் கப்பலை ஓட்டி கொண்டிருந்தான். அருகில் நின்றிருந்த ராபர்ட் மிகுந்த மகிழ்ச்சியுடன், வில்லியம், கிட்டத்தட்ட 3 பொட்டி அளவுக்கு தங்கத்தை கட்டி கட்டி கட்டியாக அள்ளி நிரப்பிக்கிட்டு போகிறோம். இது எந்த இடத்துல இறக்க சொன்னாங்க? நாம் அவங்க சொன்ன இடத்துல கொண்டு போய் சேர்க்க போகிறோமா? வில்லியம்ஸ் சிரித்தான். இதை கொண்டு போய் அவங்க சொன்ன இடத்துல சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன பைத்தியமா? அவங்க நம்மளை நம்பினாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? குழப்பமாய் ராபர்ட் கேட்டான். அவங்க நம்புறதுக்குத்தானே ரெண்டு பெரிய வேலையை செஞ்சு கொடுத்து நம்பிக்கையை நம்ம காப்பாற்றி வச்சுருக்கோம். எப்படியும் அடுத்த ப்ராஜெக்ட் இதுதானே எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ராபர்ட் இப்பொழுது பயந்தான். ஹே வில்லியம்ஸ், அவங்க ரொம்ப மோசமான ஆளுங்க, நம்மளை தெரிஞ்சதுன்னா உயிரோட விட மாட்டாங்க. பயத்துடன் சொன்னவரிடம் வில்லியம்ஸ், நம்ம மட்டும் உயிரோட இருக்கவா போகிறோம்? <laughs> வில்லியம்ஸ், என்ன சொல்கிற நீ? பயத்தில் கூவினான் ராபர்ட். என்ன என்ன பேச்சு பேசுகிற நீ? நம்ம உயிரோட இருக்க மாட்டோமா? வேடிக்கையை பாரு என்ன நடக்க போகுதுன்னுட்டு வில்லியம்ஸ் சொல்லிவிட்டு கப்பலை ஓட்டுவதிலே தீவிரமானான். அவனுடைய முகம் பெருத்த சிந்தனையில் ஆழ்ந்து போனது. அவன் முகத்தை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த ராபர்ட் எதுவுமே புரியாமல் அங்கிருந்து மெல்ல நகர்ந்தான். ஒரு நாள் முழுவதுமாக நகர்ந்தது. மறுநாள் இரவு வில்லியம் ராபர்ட்டை அழைத்தான். ராபர்ட், பி ரெடி. நாம் 400 கிலோமீட்டர் தாண்டி இருக்கோம். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு கப்பல் வரும். இந்த தங்கத்தை இடம் மாற்றுறோம். அப்படியே அந்த கப்பலுக்கு தாவிடுறோம். பாகிஸ்தான் வழியாக நம்ம தப்பிச்சு போக போகிறோம். எல்லாம் பக்காவாக, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பக்காவாக பிளான் பண்ணிட்டான் என்னோடய ஃப்ரெண்ட். ஓகே, நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம அந்த கப்பலில் முக்கியமான பகுதியில் இருந்துக்கிட்டு இருக்கோம். வெடி விபத்தில் கடலுக்குள்ளே முழுக போகிறோம். இது மட்டும்தான் உலகத்துக்கு தெரியும். ஆனால் நம்ம எஸ்கேப் ஆயிடுறோம். <laughs> உலகத்துக்கு நாம் அந்த கப்பலோடு அழிஞ்சு போகிற மாதிரி தான் scene. But you are going to escape என்றான் வில்லியம்ஸ். புரிந்தது போல் தலையாட்டினான் ராபர்ட். சற்று தொலைவில் கப்பல் ஒன்று வர உஷாரானான் வில்லியம்ஸ்.
அந்த கப்பல் மெல்லிய வெளிச்சத்தை காட்டியபடி இதன் அருகில் வந்து இருளோடு இருளாய் அருகில் நின்றது. ராபர்ட், நாம் இந்த கப்பலை எப்படி முழுகடிக்க முடியும்? அவனை பார்த்த வில்லியம்ஸ், எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஓகே, நோடு கரெக்டாக ஃப்ரம் this second 20 நிமிஷத்தில் நாம் அந்த பெட்டியை கடத்தி அந்த கப்பலுக்கு போயிடணும். அதுக்கு 20 நிமிஷம்தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, 20 முடிஞ்சு 21வது நிமிஷம் நான் ஆல்ரெடி பாம் செட் பண்ணி வச்சுருக்கேன், வெடிச்சிடும். ஓகே, சீக்கிரமாக, நமக்கு நேரம் இல்லை. இருவரும் வேகமாக ஓடினார்கள். மேலே வந்த அவர்கள் அந்த கப்பலுக்கு சிக்னல் காட்டிவிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து இருவரும் மேல்தளத்திலே வந்து நிற்க, டுமீல் என்று ஒரு துப்பாக்கி குண்டு ஒன்று வில்லியம்ஸின் நெஞ்சில் பாய அப்படியே சாய்ந்தான் வில்லியம்ஸ். நெஞ்சை பிடித்து விழுந்தவன், குயிக் ராபர்ட், கடலை கூச்சிரு, கடலை கூச்சிரு, என்னை ஏமாத்திட்டான் அந்த ராஸ்கல், அந்த துரோகி என்னை ஏமாத்திட்டான். நம்ம ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவன் பிளான் பண்ணிட்டான். சொல்ல சொல்ல அவன் தலை சாய்ந்தது. உங்களை உயிரோட விடுவோம்னு நினைக்கிறீங்களா? ராபர்ட்டை நோக்கி அடுத்த குண்டு வர அப்படியே அவன் அதற்குள் கடலுக்குள் பாய்ந்து விட்டான். அடுத்த கப்பலுக்குள் இருந்து இந்த கப்பலுக்கு வர கயிற்றை கட்டி இழுத்து திமு திமுன நான்கைந்து பேர் இந்த கப்பலுக்குள் குதித்து தங்கத்தை தேட முயற்சிக்கும் பொழுது 20 நிமிடம் கடந்து விட்டது. டமார் என்று தீப்பிழம்புடன் வெடித்த அந்த கப்பல் அப்படியே தங்கமிருந்த பெட்டிகளுடன் ஆழத்தில் ஆழத்தில் மிக ஆழத்தில் அமிழ்ந்து போனது. நான்கைந்து பேர்களினுடைய உடலுடன். சட்டென்று தன் பழைய நினைவுகளிலிருந்து மீண்ட ராபர்ட் அருகில் நின்றவர்களை பார்த்து, இப்போது கயிறு வந்து எந்த பொசிஷனில் இருக்குது? ஜஸ்ட் 100 அடி தான் பாஸ். ஓகே. அருகில் இருந்தவனுக்கு கண்ணை காட்ட அவன் எங்கோ வேகமாக சென்றான். அதுவரையிலே கயிற்று இழுவையில் நிம்மதியாய் வந்து கொண்டிருந்த கிஷோர் திடீரென மூச்சை அடைக்க சுவாசத்துக்காக திணறினான். பாஸ், பாஸ், எனக்கு மூச்சு முட்டுது, I don't know, என்ன பண்ணுறதுனே தெரியல, தலைக்கவசத்துக்குள் கத்தினான். அவனுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஆகாஷின் கதி இவனுக்கும் வர ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் நினைவுகளை இழந்து அப்படியே அந்த கயிற்றிலேயே தனது உடலுடன் தொங்க ஆரம்பித்தான். ராபர்ட் கண்களில் 30 வருட காத்திருத்தலினுடைய வெறி தெரிந்தது. கயிறு அவனது உணர்வுகளுக்கு எதிராக மெதுவாக வருவது போல் தோன்றியது. அவனது உதவியாளன் எங்கோ சென்றிருந்தவன் ராபர்ட் அருகில் வந்தான். என்னாச்சுது? கேள்வியாக கண்ணை விரித்தான். மேலே வர்றது அவன் வரமாட்டான், அவனோட பாடி மட்டும்தான் வரும். ஓகே, நம்ம பெட்டியை எடுத்து மறைச்சிட்டு இவனை அரசாங்கத்துக்கு சட்டப்பூர்வமாக கடலில் மூச்சு திணறி செத்துட்டான்னு காமிச்சிடலாம். ஓகே, அந்த பெட்டிகள் அவைகளை எடுக்கச் சென்ற இருவரையும் இழந்துவிட்டு மெல்ல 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 மேலே வந்து கொண்டிருந்தது.
3 பெட்டிகளையும் 30 வருட ஆசையுடனும் ஒருவித வெறியுடனும் பார்த்த ராபர்ட் சுற்றி இருந்தோரை அப்புறப்படுத்த பக்கத்தில் இருந்த உதவியாளனிடம் கண்ணை காட்டினான். அவன் இந்த பெட்டிகளை உள்ளறையில் கொண்டு போய் வையுங்கள் மூவருக்கும் உத்தரவிட கயிற்றை இழுத்து பெட்டியை தளத்தில் வைத்த மூவரும் மௌனமாக அந்த பெட்டியை உள்ளே கொண்டு போய் வைத்தனர். உயிரற்று இருந்த கிஷோர் தனியாக படுக்க வைக்கப்பட்டான். உள்ளறையில் ஆவலுடன் இருந்த ராபர்ட் பெட்டியையே பார்த்து கொண்டிருக்க அவன் உதவியாளன் ஒரு கம்பியை போட்டு பெட்டிகளை சிரமப்பட்டு திறந்தான். உள்ளே உள்ளே பாறைகள், கருங்கல் பாறைகள். 3 பெட்டிகளிலும் கருங்கல் பாறைகள் நிறைந்திருந்தது. Hey, what is this? பெரும் கூச்சலுடன் கூவினான் ராபர்ட். பக்கத்தில் இருந்த உதவியாளன் மிரண்டு தள்ளி நிற்க வெளியில் நின்று கொண்டிருந்த 2-3 ஆட்களும் உள்ளே ஓடி வந்தார்கள். மும்பையின் மிகப்பெரிய மனநல மருத்துவமனையில் ராபர்ட் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருக்கிறான். அவன் பெருத்த குரலில், gold, where is my gold, where is my gold, where my gold என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறான். வேறு எந்த வார்த்தையும் அவன் வாயிலிருந்து வரவில்லை. 30 வருடத்துக்கு முன்னால் மும்பை துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த சிறிய ரக கப்பலில் ஒரு வங்கியிலிருந்து கொண்டு வந்த தங்கம் ஏற்றப்படுகிறது. எல்லாம் கரெக்டாக இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா? இது சீக்ரெட் ஜேர்னி. தங்கம் வெளிநாட்டு பேங்க்குக்கு போகிறது தெரிஞ்சால் எக்கச்சக்கமான கேள்விகள் எல்லார்கிட்டேருந்து வரும். ஓகே, அதுலேயும் பத்திரிகைக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் பிரச்சனை ஆகிடும். செக்கிங்கில் ஒன்றும் மாட்டிக்கல? இல்லை. கப்பலில் போகிறது யார்? நம்ம வில்லியம்ஸும் ராபர்ட்டும் தான் சார். ஓகே, இப்போது அவங்க எங்கே? நம்ம ஆஃபீஸில் உட்கார வச்சுருக்கோம். Very good. நம்ம தங்கத்தை ஏற்றுறது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்கள அங்கேயே உட்கார வச்சுருக்கோம். ரைட்? Yes, good. வேகமாக வந்த ஒருவன் கப்பல் தளத்தில் நிற்பவரிடம் ஏதோ சொல்ல அவர் தன் உதவியாளனை கூப்பிட்டு அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய தங்கத்தை அப்படியே திரும்ப எடுத்து நம்ம லாக்கரில் கொண்டு போய் வச்சிரு. ஓகே. ஏன் பாஸ், என்னாச்சு? ஒரு 200 மீட்டர் தள்ளி நம்ம தங்கத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களாம். பேசாமல் தங்கம் இருக்கிற இடத்துல இருக்கட்டும். ஓகே, அப்போ அந்த 3 பெட்டி, அந்த ட்ரிப் எதையும் நிறுத்த வேண்டாம், எதையும் நிறுத்த வேணாம். பெட்டிங்க அப்படியே போகிற மாதிரியே இருக்கட்டும். ஆனால் பெட்டிக்குள்ளே தங்கம் மட்டும் இருக்கக்கூடாது. Okay, understand? Quick quick, கிடுகிடுன்னு எல்லாத்தையும் தங்கத்தெல்லாம் எடுத்து லாக்கரில் வைங்க, உள்ள கருங்கல்ல ஃபில்லப் பண்ணிவிடுங்க. ரைட். கப்பலில் போகிற அந்த 2 பேருக்கும் எந்த காரணத்தை முன்னிட்டும் உள்ள கருங்கல் இருக்குது, கல் இருக்குன்னு தெரியக்கூடாது. ஓகே.
Arrange it, சீக்கிரம். எஸ் பாஸ், 10 நிமிஷத்தில் சரி பண்ணிடுறோம் பாஸ். ஆனால் இடையில் வில்லியம்ஸும் ராபர்ட்டும் வேறொரு திட்டம் வைத்து இந்த தங்கத்தை களவாட முயற்சிப்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இத்தனை கலேபரமும் இவர்களால் தான் நடந்தது என்று இவர்கள் அறியவில்லை. 30 வருடங்களாய் இருந்த இடத்திலேயே இருந்த தங்கம் இன்னும் எத்தனை பேருடைய உயிரை பழிவாங்குமோ என்று தெரியவில்லை என்பதோடு இந்த சிறுகதை முடிவடைகிறது. கதையை எழுதியவர் திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். என நேயர்களே, தங்கம் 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 என்கின்ற இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.